இந்த அரசே செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். ஆணவ கொலைக்கு நீங்கள் கட்டாயம் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும். அந்த சட்டம் அவர்களுக்கு எச்சரிப்பதாக இருக்க வேண்டும்.
இப்ப தமிழகத்துல வந்துங்க கௌசல்யா சங்கர் கொலை, ஆணவ படுகொலை, கோகுலராஜ் சுவாதி கொலை, தருமபுரியில சுவாதி இளவரசன் திவ்ய படுகொலை, இது தொடர்ந்து கடைசியா கூட விருதுநகர் மாவட்டத்துல அருப்புக்கோட்டையில் இருக்கிற கோவிலாங்குளத்துல வந்து ஒரு அருந்ததியர் பையனுக்கும் ஒரு தேவேந்திர குல வேலை பொண்ணு நடந்த சம்பவத்தை வந்து அங்க திட்டமிட்டு ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. தமிழகத்துல தொடர்ந்து ஆணவ படுகொலை நடந்துட்டே இருக்குது. இது வலியுறுத்தி எல்லா இயக்கங்களும் சமூக அமைப்புகளும் தனி ஆணவ சட்டம் வேணும் அப்படின்னு தமிழக அரசு வலியுறுத்துறாங்க. இந்த ஆணவ சட்டம் எந்த மாதிரி இருக்கணும், ஏன் ஆணவ சட்டம் தேவை, இப்ப இருக்கிற சட்டங்கள் எதுவும் பயன்படலையா, எதுக்காக அந்த ஆணவ சட்டங்கள் வந்து தனியாக கொண்டு வரணும், அதுக்கு சொல்லுங்க.
பொதுவாக ஆணவ படுகொலை என்பது சாதி மதம் இதை ரெண்டையும் மையப்படுத்திய, இது எந்த அளவுக்கு மக்கள் உள்வாங்கியிருக்கிறார்களோ அதை ஒட்டி நடைபெறுவதுதான் இந்த ஆணவ படுகொலை. ஆணவ படுகொலை என்பது வெறுமனே சாதியோடு முடிந்து விடுவதல்ல. இந்த சாதி எந்த மதத்தில் இருக்கிறதோ அந்த மதம் அதை ஊக்குவிக்கிறது. எந்த மதம் மதத்தில் அந்த சாதிகள் இருக்கிறதோ அந்த சாதியை அந்த மதம் அதை ஊக்குவிக்கிறது. எனக்கு கீழே ஒருவன் இருக்கிறான், அவன் எனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பது அந்த அந்த நிலையிலிருந்து தான் இந்த ஆணவ படுகொலை எல்லாம் நீ எனக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த ஆணவ படுகொலை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இடைவெளி விட்டு ஒரு ஆண்டோ ரெண்டோ ஆறு மாதமோ ஏதோ ஒன்று அந்த கடந்து கடந்து ஒரு ஏதோ ஒரு இடைவெளியில வந்து இப்படி தொடர்ந்து நீங்கள் குறிப்பிட்ட அந்த இந்த தொடர்ந்து இந்த படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இத்தனை படுகொலைகள் நடந்தும் கூட இந்த மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எழு அதற்கு எதிரான ஒரு எதிர் எதிர்ப்பு எழுச்சியோ எதிர்ப்பான ஒரு எழுச்சியோ இல்லை வேற எதுவுமே வரவில்லை. யாரிடத்திலிருந்து வருகிறது என்னால் யார் பாதிக்கப்படுகிறார்களோ பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களிடமிருந்து மட்டும்தான் இந்த கோரிக்கையே வருகிறது.
மற்ற ஆதிக்க சாதிகளினுடைய தலைவர்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளிலே இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் அதை பற்றி வாயே திறப்பவில்லை. யாராவது வாய் திறக்கிறார்களா? ஏன் அதை பற்றி அவர்கள் பேச மறுக்கிறார்கள்? அவர்கள் ஏன் பேசவில்லை? இது ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? ஆக இந்த விஷயம் அப்படிங்கிறது ஆர் எஸ் இந்து மதத்தினுடைய அடிப்படை தத்துவமே அங்கிருந்து தான் தொடங்குது. இப்படிப்பட்ட கொலைகள் நடக்க வேண்டும். அதாவது இப்போ இந்த ஆணவ கொலை என்பது எப்படின்னா, இந்தியாவினுடைய உயிரே வந்து கிராமங்களில் இருக்கிறது என்று காந்தி சொல்வார். சரி, இந்தியாவினுடைய உயிர் கிராமங்கள் இருக்கிறது, எதன் மூலம் அது இருக்குது? அந்த இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வை அப்படியே பிடித்து இழுத்து தன்னிடம் வைத்துக் கொள்வதில் அந்த கிராமத்துல அது இருக்குது. ஏற்றத்தாழ்வை இன்னும் விடாமல் பிடித்து கொண்டு இருப்பதில் கிராமத்துல அது இருக்கிறது. அதனால்தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒடுக்கப்பட்ட மக்கள் நீங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடாது, நகரத்தை நோக்கி வந்து விடுங்கள் என்று ரெண்டு தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அவங்க இப்போ சமீபத்தில் கூட ஒரு கொலை நடந்தது. கோவிலாங்குளம் அப்படிங்கிற அழகேந்திரன்ங்கிற ஒரு அருந்ததியர், இருபத்தி ஒரு வயது, அவனை தலையை துண்டாக்கி கொலை செய்திருக்கிறார்கள். இதை பார்த்து யாரும் கொஞ்சம் கூட அசையவில்லை. எதிர்பார்க்கிற அந்த அசைவு வந்து இந்த மக்கள் மத்தியிலிருந்து வரவில்லையே. திறக்க வேண்டிய வாய் பல வாய்கள் திறக்காமல் அப்படியே மூடி கிடக்கிறது தலைவர்களுடைய வாய்கள். ஏன் அது திறக்கவில்லை? அவர் எதற்காக வாய் திறக்கிறார்கள்? ஏன் இதற்காக வாய் திறக்கவில்லை? பல எழுத்தாளர்கள் இன்னும் வாய் திறக்கவில்லை. பல புரட்சி பேசுகிறவர்களும் இன்னும் வாய் திறக்கவில்லை. ஏன் திறக்கவில்லை? சரி, இந்த விஷயத்துக்கு ஒரு குற்றம் செய்திருக்கிறாங்க, அந்த குற்றத்துக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கலான்னா ரெண்டு பேரும் ஏறத்தாழ ஒரே பட்டியல் சாதியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எப்படி அவர்களுக்கு தண்டனை வழங்குவது? முதல் குற்றவாளி ஒரே பட்டியல் சாதியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, கூட இருந்தவங்க வேற வேற சாதி, அதனால அவங்க மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு போட்டிருக்கிறார்கள், அது வேற விஷயம். ஆனால் முதல் குற்றவாளி வந்து ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறார், ஒரேன்னா பட்டியல் சாதியை சேர்ந்தவராக இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து எப்படி அது ஒரு சரிப்பட்டு வரும் என்பதை நாம் இதுல புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த வெறுமனே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை மட்டுமே வைத்து இந்த குற்றவாளிகள் தண்டனை தீர்மானிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. இது தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால் புதிதாக ஒரு சட்டம் வேண்டும் என்று நாங்கள் ஆதித்தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் இன்றைக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? ஏற்கனவே இருக்கிற சட்டத்தினுடைய தண்டனையும் போதவில்லை. அந்த ஒரே சட்டத்தினால் பல்வேறு சிக்கல்களும் தீர்க்கப்படவில்லை. அதனால் இதற்கு ஒரு புதிய சட்டம் கட்டாயம் தேவை. ஆக அந்த புதிய சட்டத்தை கொண்டு வருவதில் இப்பொழுது இருக்கிற ஆட்சிக்கு என்ன தயக்கம் என்று தான் நமக்கு புரியவில்லை. ஏன் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்களா? அப்போ அந்த புதிய சட்டம் கட்டாயம் தேவை. இந்த வன்கொடுமை தொடர்ந்து நீங்க அந்த பட்டியல் போட்டீங்கன்னா அது அப்படியே நீண்டு கொண்டே போகிறது. ஆணவ கொலையினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இது அத்தனையும் மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில இந்த நிகழ்வுகளை சினிமா திரை படமாகவும் எடுத்திருக்கிறார்கள். என்ன வந்தாலும் சரி, இந்த மக்கள் அசைந்து கொடுப்பதாகவும் இல்லை, ஆதிக்க சாதியும் அசைந்து கொடுப்பதாக இல்லை. அவர்கள் தங்களுடைய இடத்தை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதிலே மிகவும் குறியாக இருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு அடிமை வேண்டும், தான் சொல்வதற்கு நான் சொல்வதை கேட்பதற்கு ஒரு அடிமை சாதி வேண்டும் என்கிற நிலைப்பாடு. இப்பெல்லாம் எங்க ஜாதி இருக்குன்னு கேட்கறாங்க. வாங்க கிராமத்துக்கு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியும். ஆக இருக்கிறது. இப்ப நம்ம போன ஊர்ல ரெண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அருந்ததியர் சமுதாயம், தேவேந்திர சமுதாயம். தேவேந்திர சமுதாயம் ஒரு நாற்பது குடும்பம் இருக்கிறது. அருந்ததியர் சமுதாயம் ஒரு இரண்டே குடும்பம். நான் கேட்கிறேன், அந்த இரண்டு குடும்பம் ஏன் அங்க இருக்க வேண்டும் நான் கேட்கிறேன். அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்வதற்கு அதற்கு அவங்க இருத்தி வச்சிருக்கிறாங்க. அவங்க இயல்பாக பிறந்திருக்கலாம், அது வேற விஷயம். அவர் அந்த அடிமை சேவகம் செய்வதிலிருந்து தப்பித்து போவதிலிருந்து அவங்களை பிடித்து அந்த இடத்துல வச்சு நீ எனக்கு அடிமையா இருந்தே தான் தீர வேண்டும் என்கிற ஒரு முடிவை, இதில் எந்த சாதியும் விதிவிலக்கா இல்லைங்க. இதுல எந்த சாதியும் விதிவிலக்கே இல்லை. சாதி என்று ஏற்றுக்கொண்டு ஒருவன் வாழ்கிறான் என்று சொன்னால் எந்த சாதியாக இருந்தாலும் சரி, அது பட்டியல் சாதியாக இருந்தாலும் சரி, அவன் வந்து தனக்கு கீழே யாராவது உருவாக்கி அவனை அடிமை செய்வதிலே தான் அந்த முயற்சிகளை மேற்கொண்டு அவன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். எனவே இதை ஒழிக்க வேண்டும், கடுமையான சட்டம் வேணும். வெறும் மரண தண்டனையெல்லாம் வந்து இதை வந்து தீர்த்து விட முடியாது. அதுக்காக மரண தண்டனை கொடுங்கள் என்று கூட நாம் சொல்லவில்லை. ஆனால் ஒரு சட்டத்தை பார்த்து இதுல கடுமையான தண்டத்தொகை இருக்கிறது, இதுல நீண்ட நாட்கள் ஒரு வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய வரும் அப்படிங்கிற அந்த பயம் வந்து மக்களிடம் ஏற்படவில்லை. இரண்டாவது, ஒரு இருக்கிற இந்த அமைப்பு முறை அரசு அதிகார முறை, காவல்துறை இருக்கிற அந்த சிஸ்டம் என்று சொல்கிறார்களே, அந்த காவல்துறையில் இங்கே கூட இந்த நிகழ்ச்சியில கூட காவல்துறை பாதிக்கப்பட்ட அந்த பையனுடைய அழகேந்திரனுடைய அம்மாவை மிரட்டி இருக்கிறார்கள், கடுமையாக மிரட்டி இருக்கிறார்கள். நீ உனக்கு ஏதாவது வேணும்னா நீ தான் வந்தெல்லாம் பார்க்கணும், நீ தேடு அங்க தேடுன்னு மிரட்டுகிறார்கள். இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு பையனுடைய அம்மா வந்து தன்னுடைய மகன் இறந்து விட்டானே என்று அங்க வந்து சிக்கலாக நின்று கொண்டிருக்கும் போது அங்கிருக்கிற காவல்துறை அதிகாரிகள் கடுமையான மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களையே மிரட்டுகிறார்கள். அப்ப இது எங்க போய் இது முடியும் அப்படிங்கும்போது இவர்கள் மீது, இந்த அதிகாரிகள் மீது நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இந்த அதிகாரிகள் கடுமையான வெறுமனே ஒரு மாற்றல் இடமாற்றம் செய்துவிட்டு இது தண்டனை என்று சொல்வதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது தண்டனையே கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், ஒருவனை இடமாற்றம் செய்கிறேன் அதுதான் தண்டனை என்று சொன்னால் இங்கு செய்த அதே தவறை போகிற புதிய இடத்துல அவன் செய்ய போகிறான், இது எப்படி தண்டனையாக முடியும் என்று பேரறிஞர் அண்ணா கேட்கிறார். இடமாற்றம் செய்வதுதான் தண்டனை என்று அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், நீங்க வெறுமனே இடமாற்றம் செய்தால் அவன் புதிய இடத்துல போய் அதையே தான் செய்வான், அவனை மாற்ற முடியாது. ஆக இதுல வெறுமனே இடமாற்றம் என்பதை தண்டனையாக இந்த அரசு கருதவே கூடாது. அது வேற வகையில தண்டனை கொடுக்கணும். அதுக்கு வந்து நீங்க திட்டமிடணும். அரசு வந்து ஆணவ கொலைகளை எப்படி சரிப்படுத்துவது, அதை எப்படி ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவது, மக்கள் மத்தியில அதுக்கு அந்த ஆணவ கொலை செய்கிற அந்த சிந்தனை உள்ளவர்கள் மத்தியில அதன் மீது ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் ஏற்படுத்துவதற்கு ஒரு புதிய ஆணையம் ஒன்றை போட்டு அதில் சில நீதிபதிகளை போட்டு அவர்கள் மூலம் இதற்கான ஒரு அறிக்கையை பெற்று அது சட்ட இந்த அரசு இருக்கும்போதே இந்த சட்டத்தை செய்ய வேண்டும். வேற ஏதாவது இந்த அரசு தொடர்ந்து இருக்கும் என்பதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அரசே செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். ஆணவ கொலைக்கு நீங்கள் கட்டாயம் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும். அந்த சட்டம் அவர்களுக்கு எச்சரிப்பதாக இருக்க வேண்டும். இதுல போனோம்னா வெளியே சிறையிலிருந்து வெளியே வர முடியாது. அவனு தூக்கில போடுன்னு நாங்க சொல்லல. நாங்க ஒன்றும் மரண மரண தண்டனைக்கு நாங்கள் எதிராளிகள், அது வேற விஷயம். அப்படி நாங்க சொல்ல, நீங்க உள்ள போனா வெளியே வரக்கூடாது. இன்னும் சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அந்த இடத்துல சொல்கிறார்கள், அந்த பாதிக்கப்பட்ட பையனுடைய அம்மா சொல்கிறார், கொலை செய்தவனுடைய அம்மா சொல்கிறாராம், அவனை என்ன நாங்க இன்னொரு வாரத்துல வெளியே எடுத்துருவோம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எங்ககிட்ட பணம் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. யாரு? ஏவன் குற்றவாளியினுடைய குற்றவாளியினுடைய அம்மா சொல்கிறாராம், என் பையனை நான் வந்து எடுத்துருவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம். அப்ப எடுத்துருவேன்னு அவ்வளவு எளிதாக சொல்லக்கூடிய அப்படி அப்படி ஒரு எளிதான நில சூழல் வந்து இந்த கட்டமைப்புல இருக்கிறதா? அப்படி வந்து தலையை துண்டித்து வெட்டிய அவன் வந்து எளிதாக அதிலிருந்து தப்பித்து விட்டு வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல், பணம் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னா அந்த கட்டமைப்பு இங்க இருக்கிறதுன்னா அதை மாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்ய வேண்டும். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்து எத்தனை ஆணவ கொலைகள் நாம் பார்த்து கொண்டே இருப்பது, இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதா? ஆக இந்த அரசு, தமிழக அரசு கட்டாயம் ஆணவ கொலைக்கான ஒரு புதிய சட்டத்தை, அந்த ஆணவ கொலை அதிகார திமிர் உள்ளவர்கள் மீது, அந்த சாதி திமிர் உள்ளவர்கள் மீதும் பா அவர்கள் பயப்படுகிற அளவுல ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம்.